மும்பையை கலக்கும் தமிழ் நடிகர். 1990 ஆண்டு வாக்கில் தமிழ் திரையுலகில் பிரபலமான ஹீரோவாக விளங்கியவர் இவர். தமிழ் நடிகர், தமிழை மிகச் சிறப்பாக உச்சரிக்கக்கூடிய நடிகர். அதற்காகவே சிவாஜி இவரை பாராட்டி தன்னுடைய படத்தில் நடிக்க வைத்தார். ரஜினியோடும் நடித்திருக்கிறார். இப்படி பல இன்றைய ஹீரோக்களுடன் சேர்ந்து நடித்தவர். பல இயக்குநர்களுக்கு உதவியை செய்தவர். பல ஹீரோக்களுக்கு உதவியை செய்தவர். அந்த அளவுக்கு பிரபலமாக இருந்த இந்த நடிகர் இப்பொழுது மும்பையில் வாழ்ந்து வருகிறார். இவர் நாம் சின்னத்திரைகளில் வருகின்ற பெரும்பாலான Mumbai விளம்பரங்களில் ஆண் குரல் இவருடையதாகத்தான் இருக்கும். அதேபோல் பெண் குரல்களும் இவர் தேர்ந்தெடுக்கும் குரலாகத்தான் இருக்கும். இன்று மும்பையில் விளம்பர உலகில் கொடிகட்டி பறக்கிறார். சென்னையிலிருந்து செல்லும் பிரபலங்கள் இவருடைய தயவை நாடி அங்கு அவர்களுக்கு வேண்டிய வேலையை முடித்துக் கொள்வார்கள். அப்படி பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இவருக்கு வேண்டியவர்களாக இருந்து வேலையை முடித்து கொண்டாலும் இந்த பிரபல நடிகரை அவர்களுடைய படங்களில் நடிக்க வைத்து பயன்படுத்தியதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஏமாளி என்றே இவரை சொல்ல வேண்டும். சென்னையிலிருந்து செல்லுகின்ற, தமிழ்நாட்டிலிருந்து செல்லுகின்ற தமிழர்களுக்கு உதவும் chakkaravarthi இவருடைய பெயர். kalthun, udhayageetham போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். ராதிகாவுடன் காற்றினிலே வரும் கீதம் போன்ற படத்திலும் ஜோடியாக நடித்திருக்கிறார். இப்படி பல பிரபலங்களுடன் நடித்தாலும் இன்றைக்கு Mumbai வாசியாகிவிட்ட chakkaravarthi அங்குள்ள தமிழ்ச் சங்கத்தின் ஒரு பிரபல விஐபியாக திகழ்கிறார். Mumbai தமிழ்ச் சங்கத்தில் எந்த விழா நடந்தாலும் chakkaravarthi இல்லாமல் நடக்காது. chakkaravarthi க்கு மிகப்பெரிய மரியாதையை Mumbai தமிழ்ச்சங்கம் வழங்கி வருகிறது. அப்படி Mumbai தமிழ்ச்சங்கம் வழங்கிய ஒரு விழாவில் அவர் கலந்து கொண்டு போது கிடைத்த ஒரு சிறப்பை பாருங்கள்.
மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லின் செல்வர் சகோதரர் குமணராசன் அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர். நான் சில கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன், அதை அண்ணன் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த தானே தமிழர் சங்கத்தின் நான் கேள்விப்பட்டு என் இனிய நண்பர் குமரேசன் அவர்கள் அன்போடு அழைத்தார். நான் உங்கள் அனைவரையும் காண வேண்டும் என்ற ஆவலோடு இங்கு வந்தேன். மிகச் சிறப்பாக ஒற்றுமையே உயர்வு என்ற கொள்கைப்படி மிகச் சிறப்பாக இந்த தானா தமிழ் சங்கம் அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது இங்கு வந்து பார்த்தபோது தெரிகிறது, இது தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, தானா சேர்ந்த கூட்டம் மட்டும் இல்லை, தமிழால ஒன்று சேர்ந்த கூட்டம் அப்படின்னு நல்லா தெரியுது. அதுக்காக ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே சின்ன பையனா நானும் அந்த காலத்துல பள்ளிக்கூடத்தில் படித்த நானும் மேடைகளில் கலந்துக்கிட்டு அந்த ஆடிய பாடிய பேசிய நாட்கள் எல்லாம் என் கண் முன்னே நிழலாடியது. அதை மறக்க முடியாது. இப்படிப்பட்ட மேடைகள் தான், இந்த மேடைகள் தான் இந்த பிள்ளைகளை வளர்த்து நாளை சரித்திரங்களை படைக்கக்கூடியவர்களாக உருவாக்கும் என்பது உறுதி. அப்படி உருவானவன் தான் என்னை போன்ற பலர் உருவாகி இருக்கிறார்கள். இந்த மேடையிலும் ஆடிய பேசிய அத்தனை மாணவ செல்வங்களும் எல்லோரும் நிச்சயம் ஒரு காலத்தில் சாதிப்பார்கள். அந்த சாதனைக்கு ஒரு அடித்தளத்தை இந்த தானே தமிழர் சங்கம் அமைத்து கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. முதலில் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்களாம் அப்படிதான் பல குரல்கள் எல்லாம் பேசியெல்லாம் நாங்கள்லாம் இது பண்ணுவோம். இந்த மாதிரி சங்கங்கள் அங்கெல்லாம் கூப்பிட்டு எங்களை வாழ்த்துவாங்க, பாராட்டுவாங்க. நிறைய ஷீல்டுகள் பட்டங்கள் எல்லாம் வாங்கியிருக்கோம். அந்த நினைவு இந்த மாதிரி உற்சாகப்படுத்தும் போதுதான் அந்த பிள்ளைகள் இது சாதாரணம் இல்லை, அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி நாளை சாதிக்கும் போது அதை இந்த மேடைகள் எல்லாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட அஸ்திவாரங்களாக அடித்தளம் அமைத்து கொடுத்திருக்கிறது என்பது அவர்களுக்கு அப்போது புரியும். அது பொன்னான காலம், இது ஒரு பொற்காலம். இப்படிப்பட்ட பொற்காலத்தை அமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்ற தானா தமிழர் சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
இந்த நான் பல படங்கள்ல நடிச்சிருக்கேன். என்னால் மறக்க முடியாத ஒரு சில படங்களை தைப்பொங்கல் படத்தில் நான் கதாநாயகனாக நடித்தேன். அது இப்போ கூட யூடியூப்ல எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ராதிகா அவர்கள் கூட நடிச்சிருந்தா அதில் யூடியூப்ல பாடல்கள்லாம் இருக்குது. இளையராஜா அவர்களுடைய இசையமைப்பில் மிகச்சிறந்த பாடல்கள்லாம் இருக்குது. அதில் கண் மலர்களின் அழைப்பிதழ், இந்த மாதிரி நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி டாக்டர் கலைஞர் அவர்களுடைய படத்தில் கதாநாயகனா தூக்குமேடை படத்தில் அவருடைய வசனங்களை பேசி நடிக்கக்கூடிய எனக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சது. இப்போ இங்கே தம்பி திருக்குறள் பேசி எப்படி நல்ல தமிழில் தூய தமிழில் பேசி அந்த பொருள் விளக்கத்தோட சொன்ன மாதிரி நானும் மேடைகள் அந்த மாதிரி பேசி பழகிய காரணத்தால அந்த தூக்கு மேடை படத்துல எளிதாக கலைஞருடைய வசனத்தை மனப்பாடம் செய்து அவருடைய பாராட்டுதல்களை பெற்றேன். அதுல ஒரு வசனத்துல, இது கீழே போடுகிற கொடியல்ல, சாதி வெறிக்கு சமாதி கட்டி அதன் பக்கத்திலே எழுப்பப்படுகிற சுயமரியாதை மாளிகையின் உச்சியிலே போடுகிற கொடி. ஒரு கொடியை கொளுத்தி கூட விடலாம், ஆனால் அதே நேரத்தில் உங்கள் சாதி சம்பிரதாய கோட்டையை முற்றுகையிடும் தெரியுமா? எந்த கொள்கை இல்லாவிட்டால் இந்த தமிழ் சமுதாயம் குட்டிச்சுவராக போயிருக்குமோ? அந்த கொள்கைக்காக பறக்கும் கொடியடா இது. தமிழ் மொழி காப்பதற்கு 8 பேரும், தமிழ் இனம் காப்பதற்கு 7 பேரும் தங்கள் தேக்குமர தேகங்களை தீயின் நாக்குகளுக்கு அர்ப்பணித்தார்களே, அவர்களின் கைகளில் ஏந்திய கொடியடா இது. ஏமாற்றப்பட்டவர்களாக, எலும்பு கூடுகளாக, நாயினும் கேவலமாக, பன்றியினும் கேவலமாக, சாக்கடையிலே நெளியும் புழுக்களிலும் கேவலமாக, தூசு தும்புகளாய் தூக்கி எறியப்பட்ட மக்களை மார்பினை உயர்த்தி பீடு நடை ஓடச் செய்ய எடுகொள்ளா புகழ் படைத்த எங்கள் அண்ணன் வழங்கிய கொடியடா, இதையா கொளுத்துகிறேன் என்கிறாய். இப்படிப்பட்ட வசனத்தை நான் அவர்கிட்ட பேசி கலைஞர் அவர்கள்ட்ட பாராட்டுப்பட்டேன். யாராவது நான் கலைஞர் மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ பேசுவேன் நான். தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். இந்த தானா தமிழர் சங்கத்திற்கு வந்திருந்து நான் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழர், வாழ்க தமிழர் என்று கூறி விடைபெறுகிறேன். தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம். நன்றி, வணக்கம்.